எல்லா புகழும் இறைவனுக்கே. Hello friends, welcome to Rasi Tips. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா நாளும் இனிய நாளாக அமைவதற்கு என்னோட வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம ராசி டிப்ஸ் சேனலில்
ஆ.
சோத்துக்கத்தாழை.
ஹேர் க்ரோத்துக்காக டிப்ஸ் பார்க்க போகிறோம்.
சரி, இப்போ இந்த சோத்து கத்தாழைய வச்சு சொல்லுங்கள்.
சோத்துக்கத்தாழை தலைக்கு தேய்க்கலாம், கை காலுக்கு தேய்க்கலாம்.
ஆ. ஆ.
இந்த சோத்துக்கத்தாழைனால எல்லா பிரயோஜனமும் உண்டு.
ஆ.
இந்த சோத்துக்கத்தாழைனால தலைக்கு தேய்க்கலாம், கை கால் உடம்புக்கு தேய்க்கலாம்.
ஆ.
அந்த பொடுகு, முடி நல்லா வளரும், மொசு மொசுன்னு முடி நல்லா வளரும்.
ம்.
இந்த சோத்துக்கத்தாழையை இப்படி வகுந்து விட்டு இதில் வெந்தயம் வச்சு, வெந்தயத்தை இதில் உள்ளே வச்சு அப்படியே துணியில் சுற்றி விட்டுட்டு அது ம முளை கட்டி வந்தோடனே அதை தேங்காய் எண்ணெயில் போட்டு தடவலாம், நல்லா வளரும். வெந்தயம் அதில் வச்சு கட்டினோம்னா முளை கட்டிக்குமா.
ஆ ஆ.
அதை திரும்ப கொஞ்சம் உணர்த்தி விட்டுட்டு திருப்பி நம்ம தேங்காய் எண்ணெயில் போட்டு போட்டுக்கலாம்.
ஆ ஆ.
இந்த ஆழை என்னமோ ஆழை வேருங்கிறாங்க, வெட்டி வேருங்கிறாங்க, அதெல்லாம் போடலாம் தேங்காய் எண்ணெய்க்கு.
ஆ. சரி சரி.
ரோசாப்பூ போடலாம், அதெல்லாம் முடி நல்லா வளரும். கை காலுக்கு தேய்ச்சாலும் சைனிங்காக இருக்கும்.
ஆ ஆ.
கை காலுக்கு தேய்க்கலாம், நல்லாயிருக்கும். முன்னாடியே ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி கை கால் முகம் எல்லாத்துக்கும் தேய்க்கலாம்.
ஆ. ஆ.
கருவேப்பிள்ளையோட தேய்ச்சி, கருவேப்பிள்ளையோட அரைச்சி தேங்காய் எண்ணெயில் இது தலையிலையும் தடவிக்கலாம்.
ஆ. சரி சரி.
தடவிட்டு அப்புறம் குளித்தாலும் நல்லாயிருக்கும்.
ம். எவ்வளோ நேரம் தலையில் தடவிருக்கலாம்?
ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் இருக்கலாம்.
ம். வாரத்துக்கு எத்தனை தடவை போடலாம்?
ஒரு வாட்டி போதும், வாரத்துக்கு ஒரு வாட்டி போதும்.
ஆ. ம்.
அந்த ரெஸ்ட்டு நேரத்தில் நீங்கள் தடவலாம். இந்த ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை ரெஸ்ட்டு நேரத்தில் நீங்கள் தடவிக்கிட்டால் நார்மலாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
ஆ ஆ.
உடம்பு கை காலெல்லாம் சைனிங்காக இருக்கும், நல்லாயிருக்கும்.
ஆ. சரி சரி.
Thanks. நான்லாம் இது அரப்புத்தூள் தான் போட்டேன்ப்பா, பாதி முடி தான்ப்பா.
ஆ. ஐம்பத்தஞ்சு வயசுக்கு முடி நரைக்கல. ஆ.
ஆ இல்லைப்பா, ஒவ்வொருத்தவங்க இருபத்தஞ்சி வயசுல எல்லாம் நரைச்சிருக்கு.
ம் ம்.
இது நார்மல் முடி, பாதியை கட் பண்ணிட்டேன்ப்பா. சீவ முடியல எனக்கு, என் முடியெல்லாம் நரைக்கவும் இல்லை, எதுவும் கிடையாது.
ஆ ஆ. ம் ம்.
நல்லா ஹைட்டாக இருந்துச்சு, நான் கட் பண்ணிட்டேன் பாதியை.
ஆ.
தடவை ஒரு நாளைக்கு தலைக்கு குளிச்சுக்குவேன்.
எண்ணெய் தடவுற அன்னைக்கே குளிப்பீங்களா?
ஆஹா ஆஹா, ஒரு ஒரு நாளைக்கு த குளிச்சுட்டு எண்ணெய் தடவுனேன்னா மறுவாரம் தான் குளிக்குவேன்.
ஆ. ஆ.
தலைக்கு குளிச்சுட்டு மறுநாள் எண்ணெய் வச்சிருவேன்.
ஆ. ஆ.
அதோட ஆஹா அவ்வளோதான்.
தலை குளிக்கிறப்ப எண்ணெய் வைக்கிறதில்ல. குளிச்சதுக்கப்புறம் தலையில் எண்ணெய் வச்சுருவீங்க. அது ஒரு வாரம் இருக்கும்.
ஒரு வாரத்துக்கு அதே தான், இந்த ஒரு வாரத்துக்கும் இருக்கும்,
அவ்வளோதான். ஆ, வாரத்துக்கு ஒரு தடவை தான் தலை குளிக்கிறது.
ஒரு தடவை தான்.
எண்ணெயும் தேய்க்கிறதில்ல.
ஆ எவ்வளோ நீ ஹைட்டாக தெரியுதா?
முடி நரைக்கலையே, அதான் ஆச்சரியமாக இருக்குது. ஒன்று ரெண்டு தான் நரைச்சிருக்கு.
பூரா இருக்கா
ஆ, நல்லாயிருக்கு நல்லாயிருக்கு.
தெரியுதா?
ஆ, இன்னும் நிறைய இருந்திருக்கும் வயசுலலாம்.
ரெண்டு மூணு சவரி கட்டி வச்சிருக்கேன். என் முடியல ரெண்டு சவரி கட்டியிருக்கேன்,
ஆ. ஆ ஆ.
ரெண்டு சவரி கட்டியிருக்கேன்.
வந்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா காட்டுங்க.
அங்கேயும் அப்படிதான் முடியை காட்டி முடி நிறையா இருக்கு முடி நிறையா இருக்குன்னு கூப்பிட்டு காமிக்க சொல்லுவா.
எப்படி அதை அதை எடுத்து சவரி எதுக்கு எடுத்து வைக்கிறதும்மா? இல்லம்மா, சவரி எதுக்காக எடுத்து வைக்கிறது?
நம்ம முடியை நம்ம கட்டி வச்சுக்கலாம், அடுத்தவங்க முடியை வச்சாதான் வைக்கக்கூடாதும்பாங்க.
ஆ ஆ.
நம்ம முடிய அவளே ஒன்று ரெண்டு எடுத்துட்டு போயிட்டா. சவுதியில இவ்வளோ முடி எடுத்து வச்சுக்கிட்டா.
ம் ம் ம்.
இவ்வளோ முடி வெட்டியிருக்கேன் வேற. அந்த முடியெல்லாம் ஆமாம் சீவ முடியல இப்படி கட்டி கட்டிட்டு இப்படி தலையில் இப்படியே போட்டிருக்கணும்.
சவுதியில் உங்கள் முடியவா? ஆ ஆ ஆ.
அது சீவாமல் இப்படி கொலக்கட்டை மாதிரி ஆயிடுச்சு முடியெல்லாம்.
சரி.
அதனால வெ வெட்டி பாதியை கட் பண்ணிட்டு வச்சுருந்தேன்.
ஆ ஆ.
சவுதிக்கு
வாங்கி ஆனால் சிக்கா இருக்குமே.
வச்சுக்கிட்டாங்க, வேணும்டா அவ வச்சுக்கிட்டா.
ஆ ஆ ஆ. சரி சரி. அதை அவங்க சரி பண்ணி வச்சுருப்பாங்க.
வச்சுருப்பாங்க, வச்சிருக்கலாம்.
ம்
நான் ரெண்டு சவரி கட்டியிருக்கேன்.
ம். அதை வச்சு என்ன பண்ணுறீங்க நீங்கள்?
நான் சும்மா அப்படியே தான் வச்சுருக்கேன். ஏதாவது பிள்ளைங்களுக்கு பூ தைக்கிறோம்ல, இந்த ஃபங்க்ஷன் வருதுல்ல, அப்போ வச்சு கட்டு.
அது உங்கள் முடி நீளம் அளவுக்கே இருக்கா?
ஆ
சிக்காயிருமேம்மா.
அது நம்ம எண்ணெய் போட்டு கரெக்ட் பண்ணிக்கலாம்.
சரி சரி. அந்த நுனியிலலாம் என்ன போட்டிருக்கீங்க? கீழே நுனியில் பேண்டு போட்டிருப்பீங்க, மேலே என்ன போட்டிருப்பீங்க?
அதெல்லாம் ஒன்றுமே போடலை.
ஆ.
மேலே அந்த இது அவங்க கட்டி கொடுத்துருக்காங்கல்ல, முடி கட்டுறவங்கல்ல, அவங்கள்ட்ட கொடுத்து கட்டியிருக்கேன்.
சரி சரி. ஆ. அப்படி கட்டினா தான் ஜவுரி போட முடியும்.
ஆமாம், மூணு பின்னலாக வச்சு இப்படி கட்டி கொடுத்துருக்காங்க, சவுரி கட்டி கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ. சரி சரி. ம் ம் ம். ம்
அதுக்கு இரநூத்தம்பது ரூபா கூலி கொடுத்தேன். இதில் பண்ணேன், எப்போ வயசுக்கு வர்றதுக்கு முன்னாடி பண்ணினேன்.
ம்.
இந்த புளிமர சீயக்காய் ரெண்டு கஞ்சி, உப்பு போடாத கஞ்சி, வடித்த கஞ்சி, அதில் அந்த சீயக்காவை கொட்டி மொதல் அன்னைக்கே வாங்கி வச்சிருக்கேன்.
ஆ ஆ.
அப்படியே தயிர் மாதிரி இருக்கும் கஞ்சி.
ஆ.
அந்த தயிரில் இந்த ரெண்டு சீயக்காய் கொட்டினதையும் கொட்டி இந்த கடல மாவையும் கொட்டி தலை தேய்ப்பேன்.
கடலை மாவா?
ஆமாம், கடலை மாவும் அதில் கொட்டிடுவேன்.
சரி சரி. ஆ
பேனுக்குன்னு இருந்துச்சுன்னா எறும்பு பொடியும் போட்டுருவேன். அதில் பேனு இருக்கும், பசல தலையெல்லாம் அரிக்கும், அப்படியே கொலக்கட்டை மாதிரி இருக்குங்க முடியெல்லாம்.
ஆ ஆ.
நாங்கள் அப்போலேருந்தே நாங்கள் முடியை ச இது பண்ணதே கிடையாது.
ஆ ஆ. ம் ம்.
இப்படி வகுந்தா பேனுலாம் இருக்கும்.
ம். பேனுக்குன்னு எதுவும் இந்த எறும்பு பவுட்ரு போடுறதா?
இந்த எறும்பு பொடி போடுவோம்.
அது சும்மா நார்மலாக எறும்பு பவுட்ரு கிடைக்கிது அதுவே.
ஆ கிடைக்கும்.
ஆ ஆ.
அந்த சீயக்காவிலே போட்டு நல்லா குழப்பி விட்டு தலையை தேய்ச்சி விட்டுட்டு.
இதுக்குன்னு உப்பு போடாமல் சாதம் வடிப்பீங்களா?
ஆமாம், வாங்கி வச்சுக்குவோம். இந்துக்கள் இருக்காங்கல்ல அங்கே பக்கத்தில், இப்போ இந்துக்கள் அவங்கெல்லாம் உப்பு போட மாட்டாங்க.
ஆ. ஆமாம். ஆ ஆ.
அவங்கள்ட்ட வாங்கி வச்சுக்குவேன் கஞ்சியை. மொதல் அன்னைக்கே சொல்லிடுவேன், எனக்கு கஞ்சி வேணும் இன்னைக்கு குளிக்கணும்னு,
சரி சரி. சரி சரி. ஆ
கஞ்சி வேணும் இன்னைக்கு தலை தேய்க்கணும் அப்படின்னு சொன்னால் அவங்க அந்த கஞ்சியை கொடுத்துருவாங்க வடித்த கைக்கு.
ஆ.
அதை வாங்கி அங்கே ஓரமாக வச்சுருவேன். வெள்ளிக்கிழமையும் வாங்கி வச்சுருவேன். சனிக்கிழமை அன்னைக்கே அந்த
எத்தனை நாள் வரைக்கும் வெளியில் வச்சுக்கலாம் அந்த கஞ்சியை? இப்போ இன்றைக்கி சாதம் வடித்த தண்ணியை மூணு நாள் வரைக்கும் வெளியில் இருக்கலாம்.
ஒரு நாள் தான், ஒரு நாள் இருக்கலாம் இருக்கலாம் இருக்கலாம்.
மூணு நாள் இருக்கலாம். ஆ ஆ. ஒன்றும் ஆகாது.
தலை தானே தேய்க்கிறோம், அது என்ன நம்ம நான் குளிக்கவா போகிறோம்?
ஆ.
வெறும் கஞ்சியை வாங்கி வச்சிடணும்.
சரி.
குளிக்க போகையில அதை கொட்டி குளிக்க போகலாம். ஒரு முட்டை வாங்கிக்குவேன்.
ஆ ஆ ஆ.
ஒரு முட்டை வாங்கி அந்த வெள்ளைக்கருவை எடுத்து கையில் காலுக்கெல்லாம் தேய்ச்சிக்குவேன்.
ம்.
அப்போல்லாம் நல்லா நார்மலாக நல்லா இருக்கும்.
அதெல்லாம் எந்த வயசில்?
அது வயசுக்கு வந்துக்கிட்டு பத்து பதினஞ்சு வயசில்.
ம் ம். வெள்ளைக்கருவை மட்டும் தடவிட்டு குளிக்கிறதா?
ஆமாம், முகம் முகம் எல்லாத்துக்கும் தேய்ச்சிக்குவேன்.
ஆ, இப்போ அந்த சீயக்காய் பவுட்ரு சொல்கிறீங்கல்ல, இது இப்போவும் கிடைக்குதா?
இப்போ ஆ புளிமர சீயக்கான்னு கடையில் கிடைக்கும். அது கடையில் கேட்டால் தான் தெரியும்.
ஆ.
இல்லைன்னா நம்ம நார்மலாக வாங்கி அரப்புத்தூள் வாங்கி அரைச்சிக்கலாம்.
ஆ, சீயக்காய் இல்லாமல் அரப்புத்தூளுன்னு தனியாக.
அரப்பு அரப்புன்னுட்டு விற்கும்.
ஆ ஆ.
இந்த இப்படி காய் மாதிரி காய் மாதிரி விற்கும்.
ஆ ஆ.
அந்த அரப்புத்தூளை வாங்கி
அரப்புத்தூளும் சீயக்காய் காயும் ஒன்றா?
சீயக்காய் காய் தான், சீயக்காய் காய் அரப்புத்தூளுங்கிறது.
சீயக்காய் காயை தான் அரப்புத்தூளுன்னு சொல்கிறது. சரி சரி.
சீயக்காய் காயை வாங்கி வெந்தயம், கடலப்பருப்பு, பாசிப்பருப்பு இதெல்லாம் போட்டு கருவேப்பிலை, மருதாணி இதெல்லாம் காய வச்சிடணும்.
ஆ ஆ. ம் ம்.
அரைச்சி நம்ம வச்சுக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். மருதாணி நல்லா இவ்வளோ போடலாம். மருதாணி போட்டு கருவேப்பிலை இவ்வளோ போட்டு எல்லாமே போட்டு அரைச்சி நம்ம தலைக்கு ரெண்டு ஒரு ஸ்பூன் போட்டாவே போதும்.
ஆ ஆ. ஆ ஆ.
ரொம்பவும் போட வேண்டியதில்லை. நம்ம குளிக்க போகவே அந்த கஞ்சி தண்ணியில் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா பெசரி விட்டு தலையை தேய்ச்சி பாரு, அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கும்.
ஆ. ம்.
பார்த்தா நார்மலாக நல்லாயிருக்கும்.
ஆ ஆ. அது வாரத்துக்கு ஒரு தடவை போட்டு குளிக்கலாமா?
போட்டுக்கலாம் வாரத்துக்கு ஒரு வாட்டி.
அந்த மாதிரி நீங்கள் வயசில் போட்டு குளிச்சிருக்கீங்க எல்லாம். அப்போ பாதுகாத்த முடி தான் இப்போ வரைக்கும் இருக்குது.
ஆமாம்,
ஷாம்புலாம் என்னம்மா போடுறீங்க?
எந்த கையில் கிடைக்குதோ உப்பு சோப்பு, உப்பு சோப்பு கூட போட்டுக்குவேன். தலையில் அப்படியே ஊற்றிக்குவேன் அந்த சோப்பை.
ஆ, இப்போ வரைக்கும்.
இப்போ நார்மல் கிடையாதுப்பா.
சரி சரி. ம். தேங்காய் எண்ணெய் என்ன எண்ணெய் தேய்க்கிறீங்க?
கடையில் விற்கிற எண்ணெய் தான், கடையில் விற்கிற எண்ணெய் தான்.
விவிடியா இல்லை செக்கெண்ணெய்?
இல்லை இல்லை, விவிடி தான். அந்த பாட்டிலில் இருக்குல்ல, அரை லிட்ரு நூற்றி இருபது.
ஆ ஆ. சரி சரி. இங்கே சோத்துக்கத்தாழை காட்டுங்க.
சோத்துக்கத்தாழை, சோத்துக்கத்தாழையே ஒரு துண்டு எடுத்து கட் பண்ணி
ஆ ஆ.
அதை நல்லா சைனிங்காக கை கால் முகம் மூஞ்சி கை கால் முகம் எல்லாத்துக்கும் தடவினா சைனிங்காக இருக்கும். தேய்க்கணும். இப்படி தேய்ச்சா நல்லா இருக்கும்.
ம் ம் ம்.
முகமெல்லாம் பளீருண்டு பொன் பார்க்குற மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும்.
ம் ம்.
வேற ஒரு மணி நேரம் வைக்கலாம், அரை மணி நேரம் போதும், ஒரு மணி நேரம்லாம் வேணாம்.
வச்சுக்கலாம். வச்சுட்டு குளிச்சிடலாம்.
சோத்துக்கத்தாழை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம ராசி டிப்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். Thank you friends.